ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஓவன் இல்லாமல் குக்கர்லேயே டைரெக்டாக ரெடி பண்ணக்கூடிய சாஃப்டான ஒரு ஹெல்தி கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஓவன் இல்லாமல், வெள்ளை சர்க்கரை இல்லாமல், மைதா இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஹெல்தியான கேக் ரெசிபி. சாப்பிட்றதுக்கு நல்ல சாஃப்டாக இருக்கும். பட்டர் பேப்பர் இல்லாமல் டைரெக்டாக குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சாஃப்டான ஒரு ஹெல்தி கேக் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஃபஸ்ட்டு நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு வெல்லத்தை பாகு பண்ணி எடுத்து வச்சிடலாம். இதில் ஒரு அரை கப் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் நல்லா கரைஞ்ச உடனேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம சேர்க்கணும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நான் 2 முட்டை வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதில் முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக நான் இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் பைனாப்பிள் எசன்ஸ் வந்து எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். உங்ககிட்ட எந்த எசன்ஸ் இருக்கோ அது வந்து நீங்கள் சேர்க்கலாம். உங்ககிட்ட எசன்ஸ் எதுவும் இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் வந்து ஒரு 4-5 வந்து சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு கேக் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக இதில் ஒரு 1/4 கப் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். ஃப்ளேவர் இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில் சேர்க்கணும். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் கூட சேர்க்கலாம். இப்போ இதை ஸ்மூத்தாக ஒரு 30 செகண்ட் நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு 30 செகண்ட் நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆற வச்ச வெள்ளைப்பாகை இதில் வடிகட்டி சேர்க்கணும். வெள்ளைப்பாகு நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். ரொம்ப சூடாக இருக்கும்போது சேர்த்துடக்கூடாது. இப்போ இதை வடிகட்டி இதில் அப்படியே ஊற்றிடலாம். நம்ம வெல்லம் எடுத்ததுனால தான் வடிகட்டி சேர்த்துருக்கோம். நீங்கள் நாட்டு சக்கரை எடுத்தீங்கன்னா அதை அப்படியே சேர்த்துடலாம். இப்போது வெல்லத்தை வடிகட்டினதுக்கப்புறம் இதில் ஒரு ஆப்பிள் வந்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துடலாம். இந்த ஆப்பிள் தான் இதுக்கு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கொடுக்கும். இதை வந்து ஒரு 30 செகண்ட் நல்லா ஸ்மூத்தாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அடித்து எடுத்ததுக்கப்புறம் இதில் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்துடலாம். நான் 1 கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் baking soda சேர்த்துட்டு இதை நல்லா ஜலிச்சுட்டு இதோட கலந்துடலாம். இதை ஒரே பக்கமாக அந்த மாதிரி கலந்து விடணும். அவ்வளோதான். இதில் பாலோ தயிரோ எதுவுமே சேர்க்க வேண்டாம். கேக் பேட்டர் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி ஒரு சின்ன ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இதில் முந்திரி திராட்சையெல்லாம் நெய்யில் வறுத்து எடுத்து வச்சிடலாம். இது கொஞ்சமாக முந்திரி திராட்சை சேர்த்துட்டு நெய்யில் வறுத்துட்டு எடுத்து வச்சிடணும். இதை கடைசியாக தான் நம்ம சேர்க்கணும். இது வந்து உங்களுக்கு வேணும்னா மட்டும் சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த நெய் வந்து நல்லா சூடாக இருக்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கேக் பேட்டரை இதில் அப்படியே ஊற்றிடணும். லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ லோ ஃப்ளேமில் இது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். சைடில் நல்லா ஒட்டி பிடிச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்த முந்திரி திராட்சையை இதுக்கு மேலே வந்து சேர்த்துடலாம். இப்போ சைடில் நல்லா ஒட்டி பிடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து ஒரு தோசை தவா போட்டுட்டு கரெக்டாக சென்டரில் நம்ம குக்கரை வைக்கணும். வச்சுட்டு கரெக்டான மூடி போட்டுறணும். குக்கரில் வந்து விசில் போடக்கூடாது, கேஸ்கட் வந்து கண்டிப்பாக போடணும். இது ஒரு 35 நிமிஷம் நல்லா வந்து பேக் ஆகட்டும். 35 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா கேக் வந்து நல்லா பொங்கி வந்திருக்கும். நான் ஒரு 20 நிமிஷத்தில் செக் பண்ணி பார்த்தேன், சென்டரில் மட்டும் பேக் ஆகாமல் இருந்தது. இப்போ ஒரு 30 நிமிஷம் ஆயிருக்கு, நல்லா குக் ஆகி வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இறக்கிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மட்டும்தான் நம்ம குக்கர்லேருந்து வெளியே எடுக்கணும், அப்போ தான் உடையாமல் வரும். இப்போ சைடில் எடுத்து விட்டுட்டு லைட்டாக அந்த மாதிரி தட்டினீங்கனாலே குக்கரில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் அழகாக வந்திருக்கு. நம்ம தோசை தவா போட்டதுனால அடிபாகம் கொஞ்சம் கூட கரிஞ்சு போகாமல் வந்திருக்கு. பட்டர் பேப்பர் போடாமலே சூப்பராக வந்துருக்கு. அவ்வளோதான். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். நல்ல சாஃப்டான ஒரு ஹெல்த்தியான கேக் வந்து ரெடி ஆகிட்டு, ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற கோதுமை மாவும் வெல்லமும் வச்சு ரெடி பண்ணக்கூடிய ஒரு சாஃப்டான கேக் ரெசிபி. நம்ம இதில் ஆப்பிள் எல்லாம் சேர்த்ததுனால ரொம்பவே ஹெல்த்தியான கேக் ரெசிபி. இந்த சாஃப்டான ஒரு ஹெல்தி கேக் ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ஹெல்தி கேக் ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் இதை கட் பண்ணி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. நம்ம ஓவனில் பேக் பண்ண கேக் மாதிரியே நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. மைதா இல்லாமல் வெள்ளை சக்கரை இல்லாமல் செஞ்சதுனால ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான கேக் ரெசிபி. கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.